வணக்கம், இது MANUSHI channel, Parimala Selvi. பெண்கள் மீதான அத்துமீறல்களுக்கும் துன்புறுத்தல்களுக்கும் கொலைகளுக்கும் பெயர் போன நாடாக நம்ம இந்திய நாடு இருக்குதோங்கிற சந்தேகம் இப்போ வர வர வலுத்துக்கிட்டே இருக்குதுன்னே சொல்லலாம். டெய்லி ஏதாவது ஒன்று ரெண்டு சம்பவங்களாவது பிரேக்கிங் நியூஸில் வந்துட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு பாலியல் அத்துமீறல்கள் அல்லது பாலியல் தொந்தரவுகள், துன்புறுத்தல்கள் எல்லாம் அதிகரிச்சுட்டே இருக்குது. நிறைய நடக்குது டெய்லி. ஆனால் பிரேக்கிங் நியூஸில், அதாவது எல்லாருக்கும் மனசையும் உறைய வைக்கக்கூடிய வகையில், ஒரு பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய வகையில் நடக்கக்கூடிய விதங்கள், நடக்கக்கூடிய விஷயங்கள் ரெண்டு மூணாவது நடந்துகிட்டே இருக்குது. இப்போ 10-15 நாட்களுக்குள்ளாடி 3 விஷயங்கள், பெரிய விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த கொல்கத்தா மருத்துவ பயிற்சி மாணவி கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம், அது இன்னும் யாருக்கு மனசு விட்டும் விலகவே மாட்டேங்குது. மிகப்பெரிய பேசு பொருளாக தான் இருந்துகிட்டே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அது பற்றின நியூஸ் ஓய்ந்த பாடே இல்லை. சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்குது. டெய்லி புது புது திருப்பங்கள் வந்துட்டே இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சம்பவம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மலையாள திரையுலகில் பெண்கள் மீது நிகழ்த்தப்பட்ட பாலியல் அத்துமீறல்கள்லாம் ஒன்றொன்னா இப்போ வெளியில் வந்துட்டே இருக்குது. அந்த திரை உலகினர் மீது வைக்கப்படக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள். அடுத்து இப்போ திருச்சி NIT மாணவி மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாலியல் அத்துமீறல்கள், இதெல்லாம் திரும்ப திரும்ப மனசுல பாடாப்படுத்திட்டு இருக்குது. ஏன் பெண்களுக்கு இந்த நிலைமை? ஆண்கள் ஏன் பெண்கள்கிட்ட இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிடுறாங்க அல்லது மூர்க்கத்தனமா கொடூரமா நடந்துக்கிடுறாங்க? இந்த கேள்விகள், இதுபோல உள்ள கேள்விகள் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றது மாதிரி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் இதை ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய MANUSHI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த கொல்கத்தா மருத்துவ பயிற்சி மாணவியாக இருக்கலாம், அல்லது நடிகைகளாக இருக்கலாம், அல்லது பாலியல் அத்துமீறலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த NIT மாணவியாக இருக்கலாம். இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தா, இவங்க ஒவ்வொருத்தருமே ஒரு பெண். அப்போ பெண்களுக்கு ஏன் இது போல உள்ள பிரச்சனைகள் வருது, ஏன் ஒரு பெண் இவ்வளவு துன்பங்களுக்கு உள்ளாக்கப்படுறா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச பதில் ஒன்னே ஒன்று தான். என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணினுடைய மனசுலையும் பெண்ணை பற்றி ஆழமாக பதிந்து இருக்கக்கூடிய எண்ணங்கள். அதாவது பெண்ணாலே ஒரு கவர்ச்சி பொருள், வெறும் சதை பிண்டம், ஆணை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் பெண் இருக்கிறா. எப்பவுமே அந்த ஆணை மகிழ்ச்சிப்படுத்துகிற காரியங்களை தான் பெண் செய்யணும். எப்பவுமே அந்த ஒரு பெண் ஆணுக்கு விருப்பத்துக்கு ஏற்றவாறு நடந்துடணும். அந்த விருப்பத்துக்கு மாறி நடந்துடவே கூடாது. அப்படி மாறி நடந்தா அவ்வளவுதான், அந்த ஆண் அவளை என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த ஒரு ஆணின் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆணினுடைய உடைமை மாதிரி அந்த பெண், அவன் நினைச்சது போல அந்த பெண்ணை செய்யறதுக்கு உரிமை இருக்குது. இது மாதிரியான எண்ணங்கள் ஒவ்வொரு ஆணினுடைய மனசுலையும் ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்குது. அதனாலதான் ஆண் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, என்னுடைய விருப்பப்படி இந்த பெண் நடக்கல, நான் சொன்னதை அவ கேட்டு நடக்கல, நான் சொன்னதுக்கு கீழ்ப்படியலை, அல்லது எனக்கு விருப்பத்து போல அவ செய்யலை, அதனால நான் அவளை எப்படி வேணாலும் பழி தீர்த்து கொள்வேன், நான் என்ன வேணாலும் செய்வேன், எந்த எல்கைக்கும் போவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு தெனாவட்டான ஒரு திமிர் நிறைந்த அல்லது ஒரு ஆதிக்க மனநிலையுடன் கூடிய ஆண்கள் இன்னைக்கு நிறைய பேரை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெண்ணாலே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஆணுக்கு பெண் அட்ஜஸ்ட் பண்ணணும். அவ அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் அவ உயிர் பிழைத்தே இருக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலைக்கு ஒவ்வொரு பெண்ணுமே இன்னைக்கு தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறார். திரையுலகத்தில் இருக்கக்கூடிய நடிகைகள், அங்க இருக்கக்கூடிய நடிகர்கள், டைரக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அப்படி அப்படிலாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு பட வாய்ப்புகள், திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்கும், அவங்க புகழ் உச்சியை அடைய முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு இலக்கணமும் அல்லது வரையறையும் திரையுலகத்துல இருக்குது. நிறைய பெண்கள் அதனால் பாதிக்கப்பட்டதாக இப்போ ஒவ்வொருத்தரா குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கிறாங்க. இப்படிதான் அந்த NIT மாணவியினுடைய விஷயத்திலேயும் நடந்திருக்குது. அந்த மாணவி விடுதியில தன்னுடைய ரூம்ல இருந்திருக்காங்க. அங்க நெட் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக வந்த ஒரு ஊழியர் தவறாக அத்து மீறி நடந்த அந்த விஷயத்த பார்த்து ஒரு மாதிரி பதட்டத்துக்கு உள்ளாகி அந்த மாணவி ஓடோடி வந்து ரூமை விட்டு வெளியில வந்து அந்த வார்டன்கிட்ட சொன்னபோது, அந்த வார்டன் ஒரு பெண், அவங்க சொன்ன விஷயம் நம்மளை ஒரு மாதிரி பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்குது. என்ன அப்படின்னா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்க வேண்டியதானேங்கிறது மாதிரி, பாரு இப்படி நீ ஓடி வந்துச்சா இனி அங்கே நம்மளுக்கு நெட் கனெக்ஷன் வராது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் உள்ள உள் அர்த்தம் அப்படிதானே, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்க வேண்டியதானேங்கிறது மாதிரி. அது மட்டும் இல்லை, அவளுடைய உடை, நீ ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி உடனே அந்த பழியை அந்த பெண்ணினுடைய உடை மீது தூக்கி போடுறாங்க. அந்த பெண் அந்த ரூமுக்குள்ள தன்னுடைய ரூமில் இருந்திருக்கிறார், அவளுக்குள்ள ப்ரைவசி அந்த ரூமில் இருக்கிறது. அப்போ அங்கே கூட தன்னுடைய விருப்பப்படி ஒரு உடை அணிந்து இருப்பதற்கு அந்த பெண்ணுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இப்படி ஒரு ஆண் குற்றவாளியா என அப்படி அவங்க மனசுக்கு முழுசும் 100% தெரிஞ்சாலும் அந்த பெண்கள் வந்து ஆண்களை விட்டு கொடுப்பதாக இல்லை. அவர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதற்கு பெண்கள் ரெடியா இல்லை. ஏன்னா பொதுவாக பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய மென்டாலிட்டியே இதுதான். அதாவது பிரச்சனை இல்லாமல் போயிடணும், அப்படி பார்த்தும் பார்க்காம கண்டும் காணாம கேட்டும் கேட்காம அப்படியே போயிடணும். அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பிரச்சனை இல்லாம போயிடணும் அப்படின்னு சொன்னா அந்த வீக்கா இருக்கிறவங்க கிட்ட அவங்க திணிக்கிறாங்க, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அடங்கி போயிரு, அவங்க சொல்லதை கேட்டு அப்படியே போயிருங்க அப்படின்னு சொல்றது மாதிரி. இந்த ஆண்கள் முன்ன பின்ன அப்படி இப்படிலாம் தான் இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பெருசுபடுத்தவே கூடாது அப்படின்னு பெண்கள் பெண்களுக்கே அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த முழுக்க முழுக்க ஆண்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஆண்மைய சமுதாயத்துல வீக்கர் செக்ஷன் அப்படின்னு பார்த்தா அது யாரு? பெண்கள் தான். ஏன்னா ஆண்களை விட பெண்கள் ஒரு ஸ்டெப்பு கீழே தான் நடத்தப்படுறாங்க, இரண்டாம் நிலையில் உள்ளவர்களாக தான் பெண்கள் கருதப்படுறாங்க. இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. எங்க நீங்க பார்த்தாலும், அது வீட்டிலையா இருந்தாலும் சரி, வெளியிலையா இருந்தாலும் சரி, வெளியில் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்தாலும் சரி, பொது வெளியிலையா இருந்தாலும் சரி, எங்கேயுமே ஆண்களை விட ஒரு ஸ்டெப் பெண்கள் கீழே தான் இருக்கணும், இரண்டாம் நிலையில் உள்ளவர்கள். அதனால ஆண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் பெண்கள் இருக்க வேண்டும். ஆண்கள் பெண்களை அடக்கி ஆள்பவர்களாக இருக்க வேண்டும், பெண்கள் அடங்கி போகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வரையறை தான் திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது யாரிடம் திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா அந்த வீக்கர் செக்ஷனாக இருக்கக்கூடிய பெண்களிடம். ஏன்னா அவங்கள தான் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க முடியும். யார் ஒருத்தங்க கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்காங்களோ அவங்கள தானே எளிதாக நம்ம அடக்கி ஆள முடியும், கட்டுப்படுத்தி நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருக்க முடியும். அப்படிதான் அந்த பெண்கள் மீது எல்லா ஆணாதிக்க சிந்தனைகளும் திணிக்கப்படுகிறது. அவங்க அதை அப்படியே உள்வாங்கிடுறாங்க. என்ன செய்யறாங்க பெண்கள்? எப்பா அந்த ஆண்கள்கிட்ட நம்ம எதிர்த்து நின்று அவங்ககிட்ட வந்து முட்டி மோதி ஜெயிக்க முடியாது, அதனால பேசாம வாயை பொத்திட்டு அடங்கி போறது ரொம்ப நல்லது அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படியே பின்வாங்கி போயிடுறாங்க. எல்லா விஷயத்திலும் கடைசியில ஆண்களுடைய விருப்பத்துக்கே அவர்கள் இணங்கி போவதாக, தங்களுடைய உரிமைகள், தங்களுக்கு உரிமைப்பட்ட விஷயங்களை தாங்கள் போராடி வென்றெடுப்பதற்கு பதிலாக ஏதோ அவங்க பிச்சை போட்டா நம்ம வாங்கிக்கிடணுங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு இந்த பெண்கள் தள்ளப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். இத ஆண்களும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அவங்க வந்து தப்பிச்சிடுறாங்க ஈஸியாக. இது போல உள்ள பெரிய குற்ற செயல்களை எல்லாம் செய்துக்கிட்டும் அதுலேருந்து தப்பிச்சிடுறாங்க. ஆனால் பழி ஏற்கிறது யாரு? பெண்கள் தான் பெண்களுக்கு எதிரிகளாக இருக்கிறாங்க. அங்கே கூடிய பழி பெண் இனத்தின் மீதே சுமத்தப்படுகிறது. பெண்களே பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது போன்று காட்டப்படுகிறது. நிறைய நேரங்களில் இந்த ஆணாதிக்க சிந்தனை இருக்கிறதுனால பெண்களும் எதிரிகளாக தான் செயல்படுறாங்க. அதை நம்ம இல்லை என்று மறுக்கவே முடியாது. அப்போ நான் இந்த விஷயத்துல வந்து சொல்ல விருப்பப்படுறது என்ன அப்படின்னு சொன்னால், பெரியவங்க சொல்லுவாங்க, நல்ல அனுபவசாலிகள் தங்களுடைய அனுபவங்களிலிருந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு சமுதாயத்தில் பெண்கள் மதிக்கப்படவில்லையோ, அல்லது பெண்கள் சுதந்திரமாக இயங்க முடியவில்லையோ, அல்லது பெண்கள் பாதுகாப்பாக வாழ இயலவில்லையோ, அந்த சமூகம் நிச்சயமாக அழிவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது என்று உறுதியாக சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து நம்ம கொஞ்சம் உள் வாங்கிக்கிடணும். அது நம்ம வீடாக இருந்தாலும் சரி, ஊராக இருந்தாலும் சரி, அல்லது மாவட்டமாக இருந்தாலும் சரி, மாநிலமாக இருந்தாலும் சரி, அல்லது நாடாக இருந்தாலும் சரி, பெண்கள் மதிக்கப்படவில்லை என்றால், பெண்கள் வெறும் பொருளாக கருதப்பட்டால், பெண்கள் கீழ்த்தரமாக நடத்தப்பட்டால், அந்த சமூகம் அல்லது அந்த நாடு அல்லது அந்த ஊர் அல்லது அந்த மாவட்டம், மாநிலம் அல்லது வீடு அழிவு பாதையை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கும். இதை எல்லாருமே நம்ம எல்லாருமே உள்ளத்தில் ஆழமாக நாம பதித்து கொள்வோம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை மாறி எல்லாருமே சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நிலை உருவாக நம்ம எல்லாருமே முயற்சி செய்யணும். அப்படி முயற்சி செய்தால் நாம தேடக்கூடிய விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடை பெறுவது Parimala Selvi. நன்றி.